பெரிய வறட்சி உங்க வாழ்க்கையில பல வருடமா இருந்து வந்தது உண்மைதான். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எல்லா வறட்சிகளும் கையளவு மேகம்தான் பெருமழை பொழிதது என்று சொல்லி, எல்லா வறட்சிகளும் இன்றோடு உன் வாழ்க்கையில முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல வருடம் தான் வறட்சி, இன்னையோட உனக்கு வறட்சிகள் முடிகிற காலம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு கையளவு மேகத்தை நான் உனக்காக அனுப்புவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். என் மகனே, நான் உனக்கு கையளவு மேகத்தை அனுப்பி இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கையளவு மேகம் உனக்கு பெரிய மழையை கொடுக்கும்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஒரு சின்ன விசுவாசம் உன் வாழ்க்கையில பெரிய மலைகளை பெயர்க்கும்னு கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆவியின் அச்சாரம் உன்னை ஒரு பெரிய அளவிற்கு வளர்த்து கொண்டு போகும்னு கர்த்தர் சொல்லுகிறார். உன் வறட்சிகள் எல்லாம் வளர்ச்சியாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பரியாசங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் உபத்திரவங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில இன்றோடு முடியும் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார். எல்லா கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Praise the Lord. ரபா ஷகரா தீரலாமா சந்தரா தீரோநாமா ரகலதா ரபா ரிபரகதர நதிரியபா ஷகரா தீரலலபா ரி சந்தரா தீதரனம ரபா ரிபலகர தரியா ரபா ரிபோ கரதரனமா.